Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, புதுமை பெண்களடி. பொண்ணு பார்க்க வந்த மாப்பிள்ளையோட அம்மாவை சரமாரியாக கேள்வி கேட்டு துரத்த விட்ட பாரதி. அதுக்கான காரணத்தை பெத்தவங்களுக்கு புரிய வச்சா. கேட்போமா? புதுமை பெண்களடி. சிற்றுண்டி கொண்டு வாமா பாரதி. பாரதி சிற்றுண்டியை எடுத்து தந்தாள். அவளை தன் அருகில் உட்கார வைத்து கொண்டாள் மாமி. மணக்க மணக்க கேசரியும் பஜ்ஜியும் பண்ணியிருந்தாள் ஜானகி. சிற்றுண்டியின் நடுவே பாரதி பார்க்கின்ற வேலை, சம்பளம், சொந்த வீடா, சமைக்க தெரியுமா, பாடத் தெரியுமா, இப்படிப்பட்ட கேள்விகள். பாரதிக்கு நடுத்தர வயதை கடந்த பின் பெண் பார்ப்பது, கேள்வி கேட்பது இதெல்லாம் பிடிக்கவில்லை. எல்லாம் தரகரிடம் கேட்டு தெரிந்து கொண்டுதானே வந்திருக்கிறீர்கள். பாடத் தெரிந்தால் மட்டும் என்ன, மேடையேறி கச்சேரி செய்ய அனுப்பப் போகிறார்களாக்கும் பாரதி மனதுக்குள் நினைத்து கொண்டாள். சுமாரா பாடுவா, கேள்வி ஞானம்தான் என்றாள் ஜானா. சமையல் எல்லாம் நன்னா செய்வா. படிப்பு படிப்புன்னு நிரம்ப ஆசை அவளுக்கு. என்ன படிச்சா என்ன, அவாவா வீட்டு அடுப்பங்கரைய அவாவா தானே பார்த்துக்கணும். வங்கியிலே பெரிய அதிகாரியா இருக்கலாம், ஆனா எங்க வீட்டுக்கு வந்தா அடுப்பங்கரை வேலையை முடிச்சுட்டு தான் அலுவலகம் போகணுங்கிற எச்சரிக்கையோ. பெண்ணை பிடிச்சிருக்கு, மேற்கொண்டு பேசலாமா? இதற்கு மேற்கொண்டு என்பதில் உங்கள் பெண்ணை கருணையுடன் எங்கள் வீட்டுக்கு அழைத்து கொள்ள எத்தனை பவுன் நகை, எத்தனை கிலோ வெள்ளி, ஒரு வெள்ளி பாத்திர கடை, ஒரு துணிக்கடை, கல்யாணம் நடத்த வேண்டிய மண்டபம், சபை நிறக்க ஊர் மெச்ச செய்ய வேண்டிய கல்யாணம், பையனின் நண்பர்களை நகரத்தின் சிறந்த உணவு விடுதியில் தங்க வைத்து கவனித்து பெருமையை காக்க வேண்டியது, இத்தனைக்கும் அடக்கம் என்று பாரதிக்கு தெரியும். ஒரு மஞ்சள் கயிற்றை பாரதியின் கழுத்தில் பையன் கட்டுவதற்காக அவள் பெற்றோர் கட்ட வேண்டிய கப்பம் பற்றி ஒரு மகாராணியின் கம்பீரத்துடன் மாமி பேசிக் கொண்டிருந்தாள். பையன் விருப்பம் என்னவோ என்றார் அப்பா. எங்கள் பெண்ணையும் கேட்க வேண்டும் என்று உணர்த்துகிற மாதிரி அப்பா ஜாடையாக கேட்டதில் பாரதிக்கு மகிழ்ச்சி. எனக்கு பிடிச்சிருக்குனாலே அவனுக்கும் பிடிச்ச மாதிரி தான். எங்க பையனை பத்தி நானே பெருமையா சொல்லிக்க கூடாது. நான் கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டான். அவ்வளவு பயபக்தி, மரியாதை. பாரதி தன் மனதுக்குள் சிரித்து கொண்டாள். தன் வாழ்க்கை பிரச்சனையில் கூட சுதந்திரமாக முடிவெடுக்க முடியாமல் பூம் பூம் மாடு மாதிரி தலையாடுவதற்கு பெயர் பயம், பக்தி, மரியாதை. பையனை கேட்கணுமா? அவன் முகத்தை பார்த்தாலே தெரியவில்லையா? வழிந்தார் மாமா. பையன் ஒன்றும் பேசாமல் ஒரு அசட்டு சிரிப்பு சிரித்து வைத்தான். பாரதிக்கு இரக்கமாக இருந்தது. இப்படி எத்தனை பெண்களை பார்த்து வழிந்துவிட்டு பின் அம்மா கேட்கும் காணிக்கையை பெண் வீட்டினரால் செலுத்த முடியாமல் நின்று போயிருக்கிறதோ. அப்பா என்று கூப்பிட்டாள் பாரதி. இங்கு என் விருப்பம் முக்கியமில்லையா? ஏதோ கத்திரிக்காய் நன்னா இருக்கு, ஒரு கிலோ போடு என்பது போல் மேற்கொண்டு பேச ஆரம்பித்து விட்டீர்களே என்று எண்ணினாள் பாரதி. என்னம்மா பாரதி, உனக்கு ஏதாவது கேட்கணுமா என்றாள் மாமி. ஆமா மாமி, உங்களோட சிறிது பேசலாமா? தாராளமாக. என்ன கேட்கணுமோ தயங்காம கேளு பாரதி. நமக்குள்ள என்ன என்று மாமி வெளிப்படையாக சொன்னாலும் எங்கேயோ பிசிறு தட்டுறதே, பையனை பிடிக்கலன்னு சொல்லிடுவாளோ தலை பாதி வழுக்கை பாதி நரை. பையனுக்கு நிறத்துக்கு அப்பாவை கொண்டுட்டான். அட்டை கறி. வயசும் 45, பெண்ணுக்கும் 35 தாண்டியாச்சே, பிடிக்கலன்னு சொல்லிடுவாளோ என்று உள்ளூர பயம். உனக்கு யோசிக்க சிறிது கால அவகாசம் வேணுமா என்றாள் மாமி. அதெல்லாம் ஒண்ணுமில்லை மாமி, நானும் எங்க அப்பா அம்மா பேச்சை தட்ட மாட்டேன். எனக்கு எது நல்லதுன்னு பெத்து வளர்த்த அவாளுக்கு தெரியாதா? இதுவரை கவலையாக இருந்த ஜானாவின் முகமும் மாமியின் முகமும் மலர்ந்தன. எனக்கு எது நல்லதுன்னு அவ பார்க்கிற மாதிரி அவளுக்கு எது நல்லதுன்னு நான் பார்க்க வேண்டாமா? இப்ப சீர்வரிசைன்னு ஏதோ பேசினேல். ஆமாண்டியம்மா, எல்லாம் தீர தெளிய முன்னாடி பேசிக்கிறது நல்லதில்லையா? நான் எதுவும் தேங்காய் உடைச்ச மாதிரி பட்டுன்னு பேசிடுவேன். எதிரே ஒன்று மறைவிலே ஒன்றுன்னு பேச தெரியாது. நாங்கள் பரம்பரை பரம்பரையா சங்கர மடத்துக்கு தொடர்பு கொண்டவர்கள். வரதட்சணைங்கிற பேச்சே எடுக்கப்படாதுன்னு சொல்லிட்டேனே. மற்றபடி எங்கள் பெருமைக்கு தகுந்தபடி கல்யாணம் சீரெல்லாம் சபை நிறைக்க செய்ய வேண்டாமா? நீயும் இத்தனை நாளா சம்பாதிக்கிற, உன் அம்மா பார்த்து பார்த்து வாங்கி வச்சிருப்பாளே. இல்லை மாமி, எனக்கு நகை போட்டுக்கவே பிடிக்காது. வெள்ளி பாத்திரம் வெளியே எடுத்து ஆள முடியறதா? எங்கள் இரும்பு பெட்டியிலிருந்து உங்க இரும்பு பெட்டிக்கு வந்து தூங்க போறது. அந்த காலத்துல பெண்களுக்கு வேலை கிடையாது, படிப்பு கிடையாது. அதனால ஒரு சொத்தா இதையெல்லாம் கொடுத்தா. இப்ப என்னையும் ஒரு பிள்ளைக்கு சமமா எங்க அப்பா படிக்க வச்சிருக்கார். வேலைக்கு போறேன், கை நிறைய சம்பாதிக்கிறேன். என் அப்பா அம்மாவுக்கும் வயசாச்சு, உடம்பு சரியில்லை. எங்க அக்காக்கள் கல்யாணம், அண்ணா படிப்பு, என் படிப்புன்னு எல்லாத்துக்கும் போனது போக மிஞ்சினது இந்த வீடு ஒண்ணுதான். இதை வித்து தான் நீங்க சொன்ன தங்கம் வெள்ளி எல்லாம் வாங்கணும். தேவையா? வயசான காலத்துல அவளுக்கு தங்க ஒரு நிழல் வேண்டாமா? இத்தனை நாளா நீங்க பாத்திரம் இல்லாமலா சமைச்சு சாப்பிட்றேன்? கல்யாணம் நானா உங்க ஆத்திலே தானே நான் வந்து இருக்க போறேன். நீங்க சமைக்கிறதுலேயே ஒரு பிடி கூட சமைச்சு சாப்பிட போறோம். அதுக்கு எதுக்கு ஒரு எவர் சில்வர் கடை? நான் சம்பாதிக்கிறது எல்லாம் ஒரு பைசா கூட எடுக்காமல் வங்கியிலே போட்டு கல்யாண செலவுக்குன்னு சேர்த்துண்டு வரா எங்க அம்மா. ஏதாவது கோயில்லையே எளிமையான கல்யாணத்தை முடிச்சுண்டு நிரம்ப நெருங்கிய உறவுக்காரங்களுக்கும் சிநேகிதர்களுக்கும் வீட்டிலேயே எளிமையா சாப்பாடு போடலாம். எல்லா செலவையும் இரண்டு பேரும் சமமா பகிர்ந்துக்கலாம். இதுதான் என்னோட வேண்டுகோள் என்றாள் பாரதி. அப்பா ஆச்சரியத்துடனும் அம்மா கோபத்துடனும் பார்க்க, என்கிட்ட இல்லாத நகையா பாத்திரமா? என் பிள்ளைக்கு கோடி கோடியா செய்ய வரிசையில நிக்கிறா. முடிச்சிட்டியா? இன்னும் ஏதாவது பாக்கி இருக்கா என்றாள் மாமி சீற்றமுடன். இன்னும் ஒண்ணுதான் பாக்கி, அதையும் சொல்லிடுறேன். கல்யாணத்துக்கு பிறகும் என் சம்பளத்தில் பாதியை எங்க அப்பாவுக்கு கொடுக்க நீங்கள் அனுமதி தரணும் என்றாள் பாரதி. பையனின் முகத்தில் குழப்பம், மாமி முகத்தில் சீற்றம், ஜானுவின் முகத்தில் தவிப்பு, அப்பாவின் முகத்தில் வியப்பு, மாமாவின் முகம் மட்டும் எந்த உணர்ச்சியையுமே கண்டுபிடிக்க முடியாமல் வெறும் கல்லாக இருந்தது. சீ, மனுஷன் தும்மல் வந்தா கூட மாமியை கேட்டுண்டு தான் தும்முவார் போல் இருக்கு. டே ராமு, இந்த இடம் நமக்கு சரிப்பட்டு வராதுடா, எழுந்துரு. ஏதோ ஜாதகம் நன்னா பொருந்துறதுன்னு ஜோசியர் சொன்னாரேன்னு வலுவில் வந்தா மட்டமா போச்சு. மரியாதை தெரியாத குடும்பம். பொம்பளைக்கு இப்படி ஒரு வாயா? பெண்ணை வளர்த்திருக்கிற லட்சணமா இது? வாயாடி.
ஏன்னா ஏன் இன்னும் மோட்டு வலைய பார்த்துட்டு உட்கார்ந்திருக்கேள்? மாமி போட்ட போடுல மாமாவும் பையனும் எழுந்து ஓட கூடமே காலி. என்னடி பாரதி இப்படி பேசிட்ட? நல்ல இடம் நல்ல மனிதர்கள் என்று தரகர் சொன்னார். முன்ன பின்னே ஆனாலும் வீட்டை வித்தாவது ஒரு இந்த கல்யாணத்தை முடிச்சிடலாம்னு ஆசையா இருந்தேன். இப்படி எடுத்தெறிஞ்சு பேசி விரட்டிட்டியேடி என்றாள் ஜானு துக்கம் பொங்க. பாரதி மெதுவாக ஜானுவின் முகத்தை நிமிர்ந்து பார்த்தாள். நரைத்து விசிறாக பறக்கின்ற கூந்தல், ஒட்டிய தாடை, ஒழுங்கான பல்வரிசை, கூர்மையான கண்கள், செதுக்குகினார் போன்ற மூக்கு, ஒடித்து மடியில் கட்டிக்கொள்ளலாம் போன்ற உடல்வாகு, பொன்முலாம் அந்த முகத்தில் தீச்சுடர் போல பிரகாசமாக மின்னியது. நெற்றியில் குங்குமம்தான். ஓ, ஒரு காலத்தில் அம்மா எவ்வளவு அழகாக இருந்தாள். கண்களில் பெருகி விடுவேன் என்று பயமுறுத்தியது. கண்ணீரை அடக்கி கொண்டு வலுவில் சிரிப்பை வரவழைத்ததாய் ஜானுவின் மெலிந்த கைகளை பற்றி கொண்டாள். இவாலாமா நல்ல மனிதர்கள்? பணத்தாசை பிடித்த பேய்கள். நான் நன்னா சம்பாதிக்கிறேன்னு தெரிஞ்சு இன்னும் இருக்கிறதையும் சுருட்டிக்கணும்னு இவ்வளவு நாளா சம்பாதிச்சிருக்கியேன்னு கேட்கிறாளே, அசிங்கமா இல்ல? உன் உடம்ப உழைச்சி வீட்டு செலவுக்கு வருமானம் பண்ணிண்டு நான் கொண்டு வரதை நீ வங்கியிலே போடுறது எனக்கு தெரியாதுன்னு நினைச்சியாமா? உன்னோட நான் சண்டை போடணும்னு வந்த சினத்தை அடக்கிண்டேன். இரண்டு பேரும் வயசானவா, உடம்பு சரியில்லை, ஒரு மருத்துவமனை அவசரம்னா உதவணும்னு பேசாமல் இருந்தேன். அப்படியெல்லாம் நீ சேமிச்ச காசை இவ வரட்டு கௌரவத்துக்கு கல்யாண செலவுங்கிற பேர்ல கரியாக்கணுமா? அவ சுயரூபத்தை தோலுரிச்சு காட்டத்தான் அப்படி பேசினேன். ஏன்பா பேசாம இருக்கேல்? என்மேல் சினமா? உன்மேல சினமா? அசத்திட்டேம்மா. டான் டான்னு ஓரோரு அம்பு எடுத்து வீசினியே, அத்தனையும் உண்மைதாம்மா. நான் இன்னும் அந்த வியப்பிலிருந்து மீளவே இல்லப்போ. எல்லாம் நீங்க கொடுக்கிற இடம்தான். இப்பவே வயசு 30 ஆச்சு. அவள் சம்பளத்திலேயே கல்யாண நினப்பே இல்லாமல் சொகுசா வாழறோம்னு ஊரிலே பேச ஆரம்பிச்சாச்சு. உன்னை ஒத்தவெல்லாம் கல்யாணம் பண்ணிண்டு குடும்பம் குழந்தைன்னு நிலையாயாச்சு. என் காலம் எந்த காலத்துல உனக்கு கல்யாணமாகி பேரன் பேத்தின்னு கண்ணால் பார்க்க போறேனோ? ஜானு அழ ஆரம்பித்தாள். அம்மா தயவு செஞ்சு அழாதேம்மா. இருக்கிற வீட்டை வித்துட்டு அப்பாவோட வயசான காலத்துல ஒண்டி கொடுத்தனம் போவியாமா? அப்படி உன்னை அனுப்பிவிட்டு நான் அவாத்துல போய் நிம்மதியா வாழ்வேன்னு நினைக்கிறியாமா? நீங்களும் தான் என்னை இவ்வளவு தூரம் வளர்த்து படிக்க வச்சு ஆளாக்குனீங்க. நீங்க கொடுத்த படிப்புல வர்ற சம்பளத்துல பாதி உங்களுக்கு தரணும்னு சொன்னேன். பிள்ளையானா என்ன, பெண்ணானா என்ன அம்மா? எனக்கும் உங்களை பார்த்துக்கிற கடமை உண்டு. வாழ்க்கைக்கு கல்யாணம் அவசியம்தான். ஆனால் அதுவே வாழ்க்கையாயிடாது. வாழ்க்கையில இன்னும் எத்தனையோ அழகான செய்திகள் இருக்குமா? என் எண்ணங்களை புரிஞ்சுண்டு என்னை எனக்காக மட்டுமே ஏத்துக்கிற ஒரு மனிதன் வர்றச்ச நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், சரியா என்று தாயின் கண்ணீரை துடைத்தாள் பாரதி. விடு பாரதி, புலம்பினாத்தான் அவள் பாரம் தீரும் என்றார் அப்பா. அவர் ஊரில் தலைமை ஆசிரியராக உள்ளூர் பள்ளியில் இருந்தார். 4 பெண்கள், ஒரு பையன். குழந்தைகள் படிப்புக்காக ஊரில் இருந்த வீட்டை விற்றுவிட்டு சென்னையில் இந்த வீட்டை வாங்கி கொண்டு வந்தார். பரம்பரை நிலங்களை 2 பெண்களின் கல்யாணம் விழுங்கிவிட்டது.
பையன் நன்றாக படித்து ஒரு நல்ல அலுவலகத்தில் வேலைக்கு சேர்ந்தான். அவனுக்கு அடுத்த தங்கை இந்திரா படித்து முடித்திருந்தாள். அவளுக்கும் கல்யாணம் முடித்துவிட்டு பிறகு பையனுக்கும் பண்ணிவிடலாம். பாரதி கல்வி உதவித்தொகை வாங்கி நன்றாக படித்ததால் மேற்படிப்புக்கு சேர்ந்திருக்கிறார். படிப்பு முடிந்து வேலை பார்க்க ஆசை அவளுக்கு. போகட்டும், இந்த காலத்தில் வேலை பார்க்கிற பெண்ணாக தானே கேட்கிறார்கள். சம்பாதிப்பது அவள் கல்யாணத்துக்கும் உதவுமே என்பது அவர் எண்ணம். ஆனால் இந்திராவுக்கு கல்யாணம் முடியும் வரை பையன் பொறுத்திருக்கவில்லை. அவன் படிப்பும் திறமையும் பார்த்து அலுவலக முதலாளி தன் பெண்ணை அவனுக்கு மணம் முடித்து வைத்து விட்டார். பையனுக்கு வருகிற நல்ல சம்பந்தத்தை தடுக்க விரும்பவில்லை என்றாலும் ஜானுவுக்கு இந்திரா கல்யாணத்தை முடித்துவிட்டு செய்யலாமே என்று இவர்கள் விருப்பத்தையும் அனுமதியையும் யாரும் கேட்கவில்லை. சும்மா ஒரு தகவல் அறிவிப்பு, அவ்வளவுதான். நகரிலேயே பெரிய மண்டபத்தில் கல்யாணம். பத்திரிகை மற்றும் தபாலில் வந்தது. ஜானு மனம் கேட்காமல் தாலி கொடி திருமாங்கல்யமெல்லாம் வாங்கி கொண்டு போனாள். வயசுக்கு வந்த பெண் இருக்கையில் இவன் அவசரப்பட்டு விட்டானே என்ற எண்ணம் ராசாராமுக்கு இருந்தாலும் ஜானுவின் மனம் நோகக்கூடாதே என்று எல்லாரும் போனார்கள். யாரும் அவர்களை கண்டு கொள்ளவில்லை. ஒரு வாரம் கழித்து பையன் மட்டும் வந்தான். ஒரே பெண். அவளை விட்டு மாமியார் மாமனார் இருக்க மாட்டார்களாம். ஒரு மாதத்தில் அலுவலக வேலையாக அமெரிக்கா போக வேண்டியிருக்கும். மனைவியும் வருகிறாள் என்றான். அமெரிக்கா போனால் மட்டும் எப்படி பிரிந்திருப்பாளோ என்று கேட்க துடித்தாலும் அடக்கி கொண்டாள் ஜானு. பேசினால் ஏதாவது கடுமையாக பேசிவிடுவோமோ என்ற பயம். காப்பி கொண்டு வந்தாள். காப்பி வேண்டாமா, ஜில்லுன்னு ஏதாவது பழச்சாறு இருந்தா குடிக்கலாம். அண்ணாந்து பார்த்தபடி சட்டைக்குள் இஸ் என்று ஊதிக்கொண்டான். இது என்ன, அவன் மாமனார் வீடா? சமையல் கட்டிலும் மின்விசிறி சுற்ற. அங்கு சமையற்கட்டுக்கு கூட ஏன் போக வேண்டும்? குளிர்சாதன அறையில் இருந்து இடைத்தொடர்பு தொலைபேசியில் சொல்லிவிட்டால் கண்ணாடி குடுவையில் வெளிப்புறம் வியர்த்திருக்க பழச்சாறு இவனை தேடி வரும். இப்படி அவள் சிந்தனை ஓடியது. இதே திருவல்லிக்கேணி சந்து வீட்டில் போன வாரம் வரை இருந்தவன்தானே. ஏதோ அமெரிக்காவிலேயே பிறந்து வளர்ந்தவன் மாதிரி போகும் முன்பே வெயில்னு அழுத்துக்கிறான். ஆகாயத்தை அண்ணாந்து பார்க்கிறான். மாமனார் வீட்டு குளிர்சாதன மோகமோ என்று ஜானு தனக்குள் நினைத்து சிரித்து கொண்டாள். மண்பானை வைத்திருந்த மணலுக்குள் செருகி வைத்திருந்த எலுமிச்சம் பழத்தை பிழிந்து கொடுத்தாள். குடித்துவிட்டு கிளம்பிய போது ராசாராம் எதிரே வந்தார். ஏதோ அலுவலகம் போகிற போது சொல்லிக் கொண்டு போவது போல வரேன்பா என்று கையசைத்து விட்டு போய்விட்டான். ஒரு மாசம் கழித்து தொலைபேசி வந்தது. அன்று இரவே அமெரிக்கா கிளம்புவதால் நிரம்ப வேலை இருக்கிறது, நேரில் வர முடியவில்லை என்று சொன்னான். இவர்களில் யாரும் போகவில்லை. பிறகும் ஒரு தொலைபேசியோ கடிதமோ கிடையாது. பெண் பிறந்திருக்கிறாளாம், அவள் மட்டும் குழந்தையுடன் வந்திருக்கிறாளாம். எல்லாம் பிறர் சொல்லித்தான் தெரியும். ஏன்னா வாயை கட்டி வைத்த கட்டி எப்படியாவது இவளை படிக்க வச்சால் இவனால் நம்ம குடும்பம் விளங்கும்னு எவ்வளவு துன்பப்பட்டு படிக்க வச்சோம். வேலையும் அதனாலே தானே கிடைச்சது. சிறிது கூட வயசான காலத்துல நமக்கு ஆதரவு யாருன்னோ அவனுக்கும் கீழே இருக்கிற தங்கைகளை பத்தியோ நினைச்சு பார்த்தானா? சீ, கொஞ்சம் கூட நன்றி இல்லாம என்று விம்மினாள் ஜானு. மெலிந்து போன அவள் கைகளை ஆதரவாக தட்டி கொடுத்தார் அவர். அவசரப்பட்டு எதுவும் சொல்லிடாதே ஜானு. நீ அவனை பெற்ற தாய். நீ மனசிலே துயருடன் ஏதாவது சொன்னா அது பளிச்சிடும். நம் கடமை அவனை படிக்க வச்சோம். அவன் கடமையை அவனாக உணரணும். எதுக்கு அழற? அசடு. நமக்கு அஞ்சும் பெண்ணுன்னு நினைச்சுக்கோ. பெண்கள் நம்மை விட்டு போன போது மகிழ்ச்சியுடன் தானே அனுப்பினோம் என்று தேற்றினார். என்ன சொல்லியும் சமாதானம் ஆகவில்லை ஜானுவுக்கு. மகன் தலையெடுத்து இந்திரா கல்யாணத்தை முடிக்கலாம் என்ற எண்ணம் கனவாயிற்று. ஓய்வு கால பணத்துடன் ஜானுவின் நகைகள், பாத்திரங்கள் என்று இந்திராவின் கல்யாணம் முடிந்தது. பாரதி மேற்படிப்பு படித்து கொண்டிருந்தாள். இனி குடும்பத்தேர் ஓட வேண்டுமே. காலையும் மாலையும் சில தனி பயிற்சிகள். காலை 10 மணியிலிருந்து 5 வரை மளிகை கடையிலே எழுத்தர் வேலை. அதே சலுகையில் கடையில் முன்னதாக சாமான்கள் வாங்கி தங்கும் விடுதியில் தங்கியுள்ள சில பையன்களுக்கு சாப்பாடு அனுப்பினாள். இரவில் சப்பாத்தி கூட்டு ஞாயிற்றுக்கிழமைகளில் வேலைக்காரியிடம் அனுப்பிவிடுவாள். தனிப்பயிற்சிக்கு வருகின்ற பையன்களில் அவர்களின் அம்மாவும் வேலைக்கு போனதால் சாப்பாடு பிரச்சனையாக இருந்தது. பையன்கள் மூலம் கேள்விப்பட்டு சாப்பாடு தவிர தின்பண்டங்கள், அப்பளம், வடகம், வற்றல் என்று வாங்கி கொண்டு வேண்டியவர்களுக்கும் பரிந்துரை செய்து வாங்கி கொடுத்தனர். வியாபாரம் விரிந்தது. அவர்களுக்கு குறைந்த விலையில் சுவையான வீட்டு சாப்பாடு. ஜானுவுக்கும் லாபம்தான். வீட்டை இரண்டாக தடுத்து ஒரு பகுதியை வாடகைக்கு விட்டிருந்தாள். அதில் குடியிருந்த உமா ஜானுவுக்கு உதவியாக எல்லாம் செய்து கொடுத்தாள். நல்ல வேலையில் இருந்த அவள் கணவன் அலுவலகம் அடைப்பில் இருந்து திறப்பதாக தெரியவில்லை. துன்பப்படுகிற அவனது குடும்பத்துக்கு தனக்கு வந்த லாபத்தில் பாதியை சம்பளமாக கொடுத்தாள். மொத்தமாக செய்வதால் சாப்பாடு போன்ற எல்லாம் அவளுக்கும் கிடைத்தது. உதவியாக இருந்தது. மாவரைப்பது, வீடுகளில் கொண்டு கொடுப்பதெல்லாம் உமாவின் கணவன் செய்து வந்தார். பாரதிக்கு அம்மா இப்படி உழைப்பது கண்ணில் ரத்தம் வர வைத்தது. படிப்பை நிறுத்திவிட்டு வேலைக்கு போவதாக கூட அம்மாவுடன் சண்டை போட்டாள். என்னடி பாரதி, நான் செய்யாத வேலையா? கல்யாணமாகி வந்ததிலிருந்து 3 மச்சினன், 4 நாத்தனார்னு கூட்டு குடும்பம். அப்புறம் பசங்கள். என்னைக்கும் ஆளாக்கும் வெங்கல பானையும் வச்சு நான் சமைச்சதில்லை. நீ கல்லூரிக்கு போயிடுற, அப்பா தனிப்பயிற்சி இல்லாட்டா கடைன்னு போயிடுறார். எனக்கும் பொழுது போக வேண்டாமா? அந்த பெண் உமாவும் அதிகம் படிக்கவில்லை. வெளியிலே வேலைக்குன்னு போக முடியாது. பசங்க வேற சின்னது, அவங்களுக்கும் உதவியா இருக்கு. குடும்பம் இல்லாத பையன்கள், வேலைக்கு போறவாளுக்கு சௌகரியம், நமக்கும் பணம் வருது. நீ எதை பத்தியும் கவலைப்படாமல் படி. உன்னை ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா எங்கள் 2 பேருக்கும் கடை சம்பளமே வெள்ளம். காலை நீட்டிண்டு மகிழ்ச்சியாக சாப்பிடுவோம், சமாதானம் செய்தாள் ஜானு. இருக்கட்டும், படித்து முடித்து எனக்கு முதலில் நல்ல வேலை கிடைக்கட்டும், பிறகு கல்யாணம் பற்றி யோசிக்கலாம் என்றாள் பாரதி. கல்யாணம் என்றாலே வெறுப்பாக இருந்தது பாரதிக்கு.
தவமிருந்து பெற்ற பிள்ளை டாட்டா காட்டிவிட்டு அமெரிக்கா போய்விட்டான். மற்ற பெண்களோ சுருட்டி கொண்டு போகத்தான் பிறந்தகம் என்று இருக்கிறார்கள். இந்திரா வீட்டில் ஆடிக்கு கார்த்திகைக்கு என்று கலவை இயந்திரம் அரவை இயந்திரம் என்று ஏதாவது புதிது புதிதாக கேட்டுக்கொண்டிருக்க பாரதியும் சம்பாதிக்க ஆரம்பித்து விட்டதால் தவணை முறையில் வாங்கி தந்தாள். அவளுக்கு வாங்கி இருக்கிறீர்களே, எங்களுக்கு எதுவுமே வாங்கி தரவில்லை. தம்பி கல்யாணத்துக்கு கூட எதுவுமே வாங்கி தரவில்லை, எதுவுமே சீர் செய்யவில்லை என்று கேட்டு வாங்கி போனார்கள். இவர்களா நாளை கல்யாணம் என்றால் பாரதிக்கு செய்ய போகிறார்கள்? ஜானு பொறுமுவாள், அப்பா சிரிப்பார், பாரதி சமாதானம் செய்வாள். போகட்டுமா, அவளும் என் அக்காக்கள் தாமே, நானும் கல்யாணம் செய்து கொண்டு போய்விட்டால் அப்பா அம்மாவின் கதி. வேலை நிரந்தரமானதும் ஜானு வரன் பார்க்க ஆரம்பித்த போது பாரதியின் மனதில் எழுந்த கேள்வி இது. அதனாலேயே வரதட்சணை கொடுக்கக்கூடாது என்று ஒரு கட்டளை. இதனால் வரன்கள் வருவதே நின்றுவிட்டது. இப்போது வரதட்சணை வேண்டாம் என்று வந்தவர்களும் மற்ற கட்டளைகளை கேட்டு ஓடிவிட்டார்கள். அம்மாவுக்கு இரத்த கொதிப்பு, அப்பாவுக்கு நீரிழிவு நோய். இந்த வயதிலும் அவர்கள் வேலை செய்து அவள் சம்பளத்தை தனியே சேமித்து வருவது, அதுவும் அவள் கல்யாண செலவுக்காக, அவளுக்கு சிறிதும் பிடிக்கவில்லை. எவ்வளவு சொல்லியும் அவர்கள் இருவரும் கேட்கவில்லை. இந்த நிலையில் எனக்கு கல்யாணம் அவசியம்தானா? முதலில் அப்பா அம்மா உடல் நலம்தான் முக்கியம். மறுநாள் மாலை தனிப்பயிற்சி பையன்களுக்கு தேர்வு வருவதால் மாதிரி கேள்வித்தாள் தயாரிப்பதில் ஈடுபட்டிருந்த ராசாராம் 3 சக்கர வண்டியின் சத்தம் கேட்டு வாசலுக்கு வந்தார். பாரதிதான் ஒரு சின்ன பையனை 3 வயதிருக்கும் கீழே இறக்கிவிட்டு 3 சக்கர வண்டிக்கு வாடகை கொடுத்தாள். வருண், தாத்தாவுக்கு வணக்கம் சொல்லு. வர்ஷா, தாத்தாவுக்கு வணக்கம் சொல்லுமா? தன் குட்டி கைகளை குவித்து வணக்கம் என்று மழலையை கொஞ்சியது வர்ஷா. சில சமயம் பாரதி இப்படி யாராவது குழந்தைகளுடன் வருவதுண்டு. அலுவலக தோழிகள், வீட்டில் கவனிக்க யாரும் இல்லாதவர்கள், உடல்நலம் குழந்தைகளுக்கு சரியில்லாமல் இருந்தும் விடுப்பு இல்லாதால் அலுவலகம் போக வேண்டிய கட்டாயமோ வெளியூர் போக வேண்டிய சூழ்நிலையோ நேர்ந்தால் பாரதி குழந்தைகள் பொறுப்பை ஏற்றுக்கொண்டு அவர்களை அனுப்பி வைப்பாள். அவர்களும் நிம்மதியாக போய் வருவார்கள். பாரதி அலுவலகம் போனாலும் ஜானுவும் உமாவும் கவனித்துக் கொள்வார்கள். எப்பவும் வாசல் திண்ணையிலேயே தன் வரவை எதிர்பார்த்து காத்திருக்கின்ற ஜானுவை காணாமல் வியப்பாக இருந்தது பாரதிக்கு. வண்டியை நிறுத்தும் முன் உணவு பை, கைப்பை இவற்றை வாங்கி கொண்டு பாரதி நடையில் வண்டியை நிறுத்திவிட்டு வரும் முன் காப்பியோடு கூடத்தில் நிற்பாள். இன்று தாத்தாவோட ஜூலா ஆடு. வருண், வர்ஷா, இதோ வந்துட்டேன். குழந்தைகளை ராசாராமுடன் அனுப்பிவிட்டு முற்றத்தில் இறங்கி வாளியில் நிரப்பியிருந்த நீரிலை கால்களை கழுவிவிட்டு முகம் கழுவிய பின் கொடியிலிருந்த துண்டை உருவி முகத்தை துடைத்தபடி கூடத்துக்கு வந்தாள். கூ ஜிகு ஜிகு ரயிலே என்று குழந்தைகளை சரியான உற்சாகத்துடன் அந்த ஊஞ்சலையே தொடர்வண்டியாக மாற்றி விளையாடி கொண்டிருந்தார் ராஜாராம். நறுமணப் பொடியை முகத்தில் அப்பியபடி அம்மா எங்கே என்று பாரதி சைகையில் வினவை தோளை குலுக்கி முகத்தை சுளித்து சமையலறை பக்கம் கை காட்டினார். ஓ சினமா? ஒட்டு பொட்டை ஒட்டி கொண்டு தலையை வாரியபடி உள்ளே எட்டி பார்த்தாள். ஜானு ஒரு மூலையில் சுருண்டு படுத்திருந்தாள்.
உமா மேடையை சுத்தம் பண்ணி கொண்டிருந்தாள். வேலைக்காரி தேய்த்து விட்டு போன பாத்திரங்கள் சீராக அடுக்கு பேழையில் அடுக்கப்பட்டிருந்தன. இரவுக்கு வேண்டிய சமையல் தின்பண்டங்கள் எல்லாம் செய்து மூடி வைக்கப்பட்டிருந்தன. காப்பி குடிக்கிறியா பாரதி என்றாள் உமா. நான் கலந்துக்கிறேன், நீங்க அந்த பசங்களுக்கு கொறிக்க ஏதாவது கொடுங்கோ. பாரதியிடமும் ஒரு தட்டை கொடுத்து விட்டு போனாள். திடீரென்று பேச்சுக்குரல் கேட்டு விழித்து கொண்ட ஜானு திடுக்கிட்டு எழுந்து உட்கார்ந்தாள். ஏமா, உடம்பு ஏதும் சரியில்லையா? இல்லாட்டி என்மேல் சினமா? சாயங்கால வேளையில் படுத்துக்க மாட்டியே? உடம்புக்கு ஒண்ணுமில்லை, நன்னாதான் இருக்கு. நீ எப்ப வந்த? நீ வந்தது கூட தெரியாம உயிரற்ற பொருள் போல தூங்கி இருக்கேனே. காப்பி குடிச்சியா? இன்னும் இல்ல. பால் பாத்திரத்தில் பால் சூடாக காய்ச்சியிருக்கேன். வடிகட்டியில் காப்பி குழம்பு இறங்கிட்டு இருக்கு. எத்தனை நேரமானாலும் உங்கள் கையால காப்பி கலந்து குடிச்சாதான் பாரதிக்கும் நிறைவு, உங்களுக்கும் மகிழ்ச்சி. கலந்து கொடுங்கோ. நான் வரட்டுமா என்று கிளம்பினாள் உமா. பாத்திரத்திலே பசங்களுக்கு சிற்றுண்டி போட்டு வச்சிருக்கேன், எடுத்துட்டு போ உமா. கூட மாட ஒன்றும் செய்ய முடியாமல் கண்ணை அசந்துடுச்சு. பாவம், தனியா எல்லாம் பண்ணிருக்கியே, எழுப்பப்படாதாடி என்றபடி பாத்திரத்தை கொடுத்தாள் ஜானு. எதுக்கு எழுப்பணும், நீங்களே படுத்துக்க மாட்டேன். ஏதாவது உடம்பு சரியில்லையோன்னு பயமா இருந்தது, கிளம்பிட்டேன். நீங்க முழிச்சுண்டது தெரிஞ்சதும் உடம்புக்கு ஒன்றும் இல்லையோன்னு விசாரிச்சுட்டு போவோம்னு வந்தேன். உமா தன் பகுதிக்கு கிளம்பினாள். பாரதியும் அவளுடன் பேசியபடியே கூடத்துக்கு வர காப்பியுடன் ஜானுவும் வந்தாள். இப்ப ஒரு நிலையம் வந்திருக்கான். 5 நிமிஷம் இங்கே தொடர்வண்டி நிற்குமாம். ஊஞ்சலை நிறுத்தி குழந்தைகளை இறக்கிவிட்டதும் அவை பாரதியிடம் ஓடி வந்தன. அவள் வருண், வர்ஷா, பாட்டி பாரு என்றதும் அவள் சொல்லாமலே வணக்கம் என்றன இரண்டும். வாடா ராசா, வாடி கண்ணம்மா என்று கைகளை நீட்டியதும் வேற்று முகம் இல்லாமல் வந்து ஒட்டி கொண்டன. உடல் சிலிர்த்தது ஜானுவுக்கு. வழக்கம் போல் சிநேகிதியின் குழந்தைகளை அழைத்து வந்திருப்பதாகவே ஜானுவும் நினைத்தாள். ஓ, பாரதிக்கு தான் குழந்தைகள் மேல் எவ்வளவு ஆசை! காலாகாலத்துல எல்லாம் ஆகியிருந்தா இப்ப இதை விட பெருசா 2 பசங்க காலை சுத்தின்னு இருக்கும். அந்த பெருமாள் தான் கண்ணை திறக்கலையே. தொடர்வண்டி கிளம்ப போறது. நிலையத்தில் இறங்கினவங்கெல்லாம் ஏறலாம். குழந்தைகள் ஓடி வர பக்கத்துக்கொருவராக உட்கார வைத்துக்கொண்டு ஊஞ்சலை உந்த கீழே பதித்த கால் பாரதியின் பேச்சு கேட்டு நின்றது. பேரன் பேத்தியை இந்த பிறவியிலேயே பார்ப்போம்னு காலையில் குறைப்பட்டுண்டியே, இந்த பேரன் பேத்தியை பிடிச்சிருக்காமா உனக்கு என்றாள் பாரதி சிரித்தபடி. என்னடி பேத்துற? யார் வீட்டு குழந்தையோ? உன் வயிற்றில் பிறந்ததாகுமா? நாளைக்கே அவ அம்மா வந்தா ஓடி போயிடும் தானே. இவா 2 பேரும் அப்படி போக மாட்டா, உன்னோட தான் இருப்பா. ஏன்னா கூட்டிட்டு போக அம்மாவோ அப்பாவோ வேறு யாருமே இல்லாத குழந்தைகள் இவா. என் வயிற்றுல பிறந்தாதானா? மனசுதாமா காரணம் எல்லாத்துக்கும். அம்மா, நான் முடிவா சொல்றேன் கேட்டுக்கோ. இனிமே எனக்கு கல்யாணங்கிற பேச்சே இந்த வீட்டில் பேசப்படாது. உங்க 2 பேரையும் தனியா விட்டுட்டு நான் கல்யாணம் பண்ணிட்டு போறதா இல்லை. என்னை உன் பொண்ணா நினைச்சுக்காம பிள்ளையா நினைச்சுக்கோமா.
இவா மாதிரி நூற்றுக்கணக்கான குழந்தைகள் நந்தவனத்துல பெத்தவா யாருன்னு தெரியாம வளர்ந்துட்டுருக்கா. என் சிநேகிதி ஒருத்தி 5 ஆண்டாகியும் குழந்தை இல்லைன்னு இது போல குழந்தையை எடுத்து வளர்க்கிறா. அவளோட 2 மாசம் போன பழக்கம். இப்ப நேரம் கிடைச்ச போதெல்லாம் குழந்தைகளை பார்த்து ஏதாவது வாங்கி கொடுத்துண்டு விளையாடிட்டு வருவேன். சிறிது நாளாகவே இந்த குழந்தைகள்ல 2 குழந்தைகளை நாம் எடுத்து வளர்த்தா என்னன்னு தோணிண்டே இருந்தது. நீ காலையில் கேட்டதும் அது உறுதியாச்சு. அதுதான் கூட்டிட்டு வந்துட்டேன். உனக்கு இவாளை பிடிச்சிருக்காமா? அவளுக்கு என்னடி பாரதி, குழந்தையும் தெய்வமும் ஒண்ணுன்னு பெரியவா தெரியாமலா சொல்லியிருக்கா? ஆனால் ஊரும் உலகமும் என்ன சொல்லுன்னு யோசிச்சு பாத்தியா? கல்யாணம்னு ஆகாம குழந்தைய பெத்துண்டு தத்து எடுத்தன்னு மூடி மறைக்கிறதா வம்பு பேசும்படி. எங்களுக்காக கல்யாணமே வேண்டாம்னு வர்ற சம்பந்தம் எல்லாத்தையும் ஏதாவது சொல்லி தட்டி கழிக்கிறியே. நாங்கள் எத்தனை நாள் நிரந்தரமாக இருக்க போறோம்? நாங்கள் கண்ணை மூடுறதுக்குள்ள உனக்கு எங்க கடமையை செய்ய வேண்டாமா? மத்தவா கடமையெல்லாம் முடிச்சாச்சு. எங்களுக்கு அப்புறம் உனக்கு யார் இருக்கா? கதறி விட்டாள் ஜானு. அழாதேம்மா, உனக்கு கடமை இருக்கிறது போல எனக்கும் உங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கு. உங்களை ஆயுசுள்ள வரைக்கும் துன்பம் இல்லாமல் நன்னா வச்சுக்க வேண்டியது என் கடமை. நேத்து வந்தவா கிட்ட வாய் துடுக்காய் பேசினிட்டியே, அவள்கிட்டேருந்து இன்னைக்கு அலுவலகத்துக்கு தொலைபேசி வந்தது. என்னடி என்ன சொன்னா என்றாள் பதட்டமாக ஜானு. எந்த வீட்டை விற்று அவ கேட்ட தங்கம் வெள்ளியெல்லாம் வாங்கலாம்னு நினைச்சியோ அந்த வீட்டை அவ பேருக்கு எழுதி தந்துடணுமா? அதை வித்து மடிப்பாக்கத்துல வாங்கியிருக்கிற நிலத்துல பெருசா வீடு கட்டிக்கிறாளாம். இதுக்கு ஒத்துண்டா நீங்க 2 பேரும் அவ ஆத்தோட, அதாவது என்னோட வந்து இருக்கலாமாம். வீட்டோட வந்துட்டா சம்பளத்துல பாதி கொடுக்க வேண்டாமே, மற்றபடி எல்லாம் அவ கேட்ட மாதிரியே செய்யணுமாம். உடல் நடுங்க கண்ணீர் பெருக நீ என்னடி சொன்ன என்றாள் ஜானு. ஏன் உங்க வீட்டில் சமையல்காரியையும் தோட்டக்காரனையும் நிறுத்திட்டீங்களா? மன்னிக்கவும், நான் அந்த வீட்டை கொடுக்கறதா இல்லை. நான் அதிலே ஆதரவில்லாத வயசான பெற்றோர்களுக்கும் பெற்றோர் யாருன்னே தெரியாத குழந்தைகளுக்கும் புகலிடமா மாத்த போறேன். நீங்க கூட தேவையானா? கண்டிப்பா தேவை வரும், முன்பதிவு பண்ணிக்கலாம். உங்களுக்கு தான் முதல் இடம்னேன். பேச்சு மூச்சே இல்லை. தொலைபேசியை உடைஞ்சு போற மாதிரி வச்சுட்டா. ராசாராமுக்கு சிரிப்பை அடக்க முடியவில்லை. பாரதி, ஒன்று சொன்னாய், அதுவும் நன்றே சொன்னாய் என்று பாராட்டினார். உன் சமையல் வேலையை கூட உமா அக்கா கிட்ட விட்டுடு. நீ ஓய்வாக இரு. உன் அனுபவம் ஆலோசனையோட அக்கா அதை நடத்தட்டும். நமக்கும் சாப்பாடு அக்கா தான் தரப்போறா. தன் மனசுக்கு பிடிச்ச தனிப்பயிற்சியை மட்டும் வச்சுண்டு மற்றதையெல்லாம் விட்டுடலாம். மளிகை கடை வேலையை செட்டியார்ட்டையே சொல்லி உமா கணவனுக்கு வாங்கி தரட்டும். போற போக்க பார்த்தா அவரது நிறுவனம் மீண்டும் திறக்கிற வழியாக தெரியவில்லை. உங்க சாப்பாட்டு கூடமும் நிரம்ப வளர்ந்து போச்சு. அவர் உதவி இல்லாம சமாளிக்க முடியாது. உங்கள் 2 பேருக்கும் கட்டாய ஓய்வு, சரியா? நான் போய் உமா அக்கா கிட்ட பேசிட்டு வரேன். பசங்களை அழைச்சிண்டு எல்லாரும் கோயிலுக்கு போயிட்டு வருவோம். பசங்க நன்னா பழகி போச்சுன்னா.
சில நடைமுறைகளை முடிச்சுண்டு எப்பவும் நம்மோட வச்சுக்கலாம், கிளம்புமா. உமாவின் இருப்பிடத்தை நோக்கி நடந்தாள் பாரதி குழந்தைகளுடன். ஏன்னா உங்க பெண் என்ன சொல்லிட்டு போறா பார்த்தேலா? திகைத்து போய் ஊஞ்சலில் உட்கார்ந்திருந்த ராசாராம் சிரித்தார். ஏன் ஜானு உங்க பொண்ணுன்னு சொல்ற, நம்ம பொண்ணுன்னு சொல்லுடி. ஏன்னா இப்படி இவள் கல்யாணமே வேண்டாங்கிறா, எனக்கு என்னவோ பயமா இருக்கு விசும்பினாள் ஜானு. அசடே, ஏண்டி பயப்படணும், பெருமைப்படு. இப்படி ஒரு பெண் நம் வயத்துல வந்து பிறந்திருக்கேன்னு. அவள் பாரதி கண்ட புதுமை பெண். கல்யாணம், குடும்பம், குழந்தைன்னு சுயநலத்தோட ஒரு குறுகின வட்டத்துல நொண்டியடிக்க பிறந்தவள் இல்லடி என் பொண்ணு. இரவில் முத்து போல மினுக்கி உதயசூரியனின் ஒளியை வாங்கி வைரம் போல் ஒளிர்ந்து பிறகு அதிலேயே கரைஞ்சு போயிடுற பனித்துளி இல்லடி அவ. கசலவிதமான அழுக்குகளையும் பாவங்களையும் தன் தீக்கண்ணால் சுட்டு பொசுக்குகிற சூரியண்டி அவ, ஞான பானு. காலையில் அரும்பி இரவில் மலர்ந்து விடியலில் வாடி உதிகின்ற அடிமட்ட பூ இல்லடி. 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அரிதாக மலர்ந்து மனம் பரப்புகின்ற குறிஞ்சி மலர். இன்னுமா உன் அஞ்ஞானம் அழியவில்லை, தெளிவு பிறக்கவில்லை? ஆவேசத்துடன் பேசிய ராசாராம் தன் கண்களை துடைத்ததோடு அவள் கண்ணீரையும் துடைத்தார். உமாவின் இருப்பிடத்திலிருந்து குழந்தைகளுடன் வந்து கொண்டிருந்த பாரதி பளிச்சிடுகின்ற பட்டுப்புடவையில் கையில் அர்ச்சனைக்கு வேண்டிய பொருட்களுடன் நின்று கொண்டிருந்த அம்மாவை கண்டதும் ஓடி வந்து கட்டிக்கொண்டாள். இந்த தெளிவை கொடுத்த தந்தைக்கு கண்களாலேயே நன்றி சொன்னபடி இருவரையும் வணங்கினாள் பாரதி. நூறாயுசாக நன்னா இருடி பாரதி, உன்னை மாதிரி பாரதிகள் நூத்து கணக்குல வரணும், உன் கனவு நனவாகணும் என்று வாழ்த்தினாள் ஜானு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், நிஜமாவே பாரதி கண்ட புதுமை பெண் இந்த பாரதி தானே? பின்ன கஷ்டப்பட்டு வளர்த்து படிக்க வச்சு சம்பாதிக்க வச்சு அந்த குழந்தைங்களுக்காகவே இருக்கிற அப்பா அம்மாவை கடைசி வரைக்கும் கூட வச்சுக்கிறதுக்கு அனுமதி கிடையாது. அவங்களுக்கு அந்த பொண்ணுங்க ஒன்று செய்யறதுக்கு அனுமதி கிடையாது. என்னடா போடுறாங்க ரூல்ஸு இந்த மாப்பிள்ளையோட அம்மாங்கெல்லாம். வச்சா பாரு இந்த பாரதி ஒரு ஆப்பு, சூப்பருங்க. ஏன் நம்ம பெற்று வளர்த்தாதான் நம்ம குழந்தைங்களா? எத்தனையோ குழந்தைங்க அம்மா பாப்பா இல்லாமல் இருக்கே, அந்த குழந்தைங்களை எடுத்து வளர்த்தா என்னன்னு தன்னோட பெற்றவங்களுக்கு புரிய வச்சுட்டா. முக்கியமாக அவங்க அம்மாவுக்கு புரிய வச்சுட்டா. அதுக்கு அவங்க அப்பா பெரிதும் உதவி பண்ணியிருக்காரு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye bye.